இயேசு கிறிஸ்துவில் பிரியமுள்ள சகோதர சகோதரிகளே, அன்னையுடைய அன்பு பிள்ளைகளே, இயேசுவின் இனிய நாமத்தில் உங்கள் அனைவருக்கும் என் இனிய காலை வணக்கம். இன்று வெள்ளிக்கிழமை, திரு இருதய ஆண்டவருக்கு ஒப்பு கொடுக்கப்பட்ட அற்புதமான உன்னதமான நாளிலே நாமும் நம்முடைய குடும்பத்தாரை திரு இருதய ஆண்டவருடைய பாதத்துல ஒப்பு கொடுப்போம். நீங்க எல்லாரும் நல்லா இருக்கணும், ஆசீர்வாதமாக இருக்க என்னோடு இணைந்து இந்த புதிய நாளை நேர்மறை சிந்தனையோடு தொடங்குவோம். ஆம் பிரியமான சகோதர சகோதரிகளே, இன்று ஏரோது ஆண்டவர் இயேசுவை பார்க்க ஆசைப்படுகிறான். ஒரு அருமையான கதை சொல்லப்படுகிறது. நோவா தன்னுடைய பேழையை கட்டி கொண்டிருக்கின்ற போது ஒரு சாத்தான் அவரை சோதித்ததா. நோவாவே, நீ திராட்சை செடி நடுகிறாய், இந்த திராட்சை செடியில் நான் சொல்வது போல நீ நடந்து கொண்டீர் என்றால் உனக்கு இன்னும் அதிகமான திராட்சை மது கிடைக்கும் என்று கூறியதாம். அதற்கு நோவாவும் எப்படி ஒத்துக்கொண்டார். முதலில் சாத்தான் ஒரு செம்மறியினுடைய செம்மறி ஆட்டினுடைய ரத்தத்தை ஊற்றியதாம். இரண்டாவது சிங்கத்தினுடைய ரத்தத்தை ஊற்றியதாம். மூன்றாவது குரங்கின் ரத்தத்தை ஊற்றியதாம். நான்காவதாக இந்த திராட்சை செடியில பன்றியினுடைய ரத்தத்தை ஊற்றியதாம். பழங்கள் வந்தன, திராட்சை மது தயாரிக்கப்பட்டது. அந்த மதுவை குடிக்கக்கூடிய ஒவ்வொருவரும் முதலில் ஆட்டை போல சாந்தம் உள்ளவர்களாக இருக்கின்றார். கொஞ்சம் இன்னும் அதிகமாக குடித்தவுடனே சிங்கத்தை போல கர்ச்சிக்க சத்தம் போட ஆரம்பிக்கின்றார்கள். இன்னும் கொஞ்சம் அதிகமாக குடிக்கின்ற போது குரங்கை போல சேட்டை செய்ய ஆரம்பிக்கின்றார். இன்னும் அதிகமாக குடிக்கின்ற போது அவனுடைய மனித தன்மையை இழந்து விடுகிறான், பன்றியைப் போல. பிரியமான சகோதர சகோதரிகளே, மதுவால் குடி குடியை கெடுக்கும் என்றால் அது மிகையாகாது. அத்தனை பேருக்கும் தெரிந்த உண்மையே. இன்றைய நாளுடைய நற்செய்தியில குடி போதையில் உளறுகிறான் ஏரோது. அந்த ஏரோதுவால் நேர்மையான உண்மையான நீதிமான் திருமுழுக்கு யோவான் கொல்லப்படுகிறார். அதுவும் தன்னுடைய சகோதரனுடைய மனைவி ஏரோதியாவை சேர்த்து வைத்துக் கொள்கிறார். துர்மார்க்க வாழ்வு. அதுவும் ஒரு பெண் நடனமாட அந்த நடனத்துல மயங்கி சபையார் முன்பாக வாக்கு கொடுக்கின்றார். அரசவையில பாதி கேட்டால் நான் உனக்கு கொடுக்கிறேன்.
நீ எதை கேட்டாலும் நான் உனக்கு கொடுக்கிறேன் என்று குடி போதையில உளரக்கூடிய மனிதன்தான் ஏரோது. இவன் ஆண்டவரை பார்க்க துடிக்கிறான். எதற்காக? ஆண்டவருடைய ஆசீர்வாதத்தை பெறவா? அல்லது சிறு வயதுல இந்த ஏரோதுடைய அப்பா ஏரோது தேடிக்கொண்டிருந்தாரே அந்த இயேசுவை கொல்லவா? பிரியமான சகோதர சொல்லே, நிறைய நேரங்களில் மதுக்கு அடிமையாக இருக்கக்கூடிய ஒவ்வொரு நபருடைய சூழ்நிலையும் இப்படித்தான். குடிகாரன் பேச்சு விடிஞ்சா போச்சு என்று சொல்வார்கள். இரவு நேரங்களெல்லாம் அவன் உளறுவான். தன்னை மறந்து ஆட்டை போல, சிங்கத்தை போல, குரங்கை போல, பன்றியை போல அதனுடைய பிஹேவியரெல்லாம் இருக்கும். பிரியமான சகோதர சொல்லே, திருந்தி வாழ வேண்டும், நம்மை திருத்திக் கொள்ள வேண்டும். யாரெல்லாம் இந்த குடிபோதையில் இருக்கின்றார்களோ அவர்கள் ஒவ்வொருவரும் ஏரோதை போலதான் ஆண்டவரை பார்க்க துடிக்கின்றார்கள், ஆண்டவரை தேடுகிறார்கள். எத்தனையோ முறை நான் குடிக்க மாட்டேன் என்று ப்ராமிஸ் பண்ணுவது, அல்லது குடிக்க மாட்டேன் என்று தவக்காலத்துல மாலை அணிவிப்பது, மாலையை கலட்டி வச்சுட்டு தண்ணி அடிச்சது. இன்றைக்கு எந்த ஒரு நிகழ்வாக இருந்தாலும் ஒரு ஊர்ல ஒரு தெருவுல ஒரு நல்லதோ கெட்டதோ நடக்கக்கூடாது, அந்த ஊரே தண்ணியில மிதக்குது. பிரியமான சகோதர சொல்லே, இந்த சூழ்நிலையெல்லாம் எப்போது மாறும்? இந்த குடி போதைக்கு எத்தனையோ குடும்பங்கள் அடிமையாய் போய் கிடக்கின்றன. ஒவ்வொரு நாளும் மாலை வேளை ஆகிவிட்டது என்றால் என் கணவர் என் நிலையில் வருவார், என்ன பேசப் போகிறார், எவ்வளவு சம்பளம் எடுத்து வரப்போகிறார், கொண்டு வரப்போகிறார், ஒரே கடனை, நகையெல்லாம் வித்தாச்சு, நகையெல்லாம் அடகு வச்சாச்சு, வீட்டு பத்திரமெல்லாம் அடகு வச்சாச்சு, லோனுக்கு மேல் லோன், ஊர்ல தெருவுல வீட்டுக்கு யாரும் ஏதாவது ஒரு பொருள் வித்துட்டு வரக்கூடாது, எல்லாம் இஎம்ஐ. ஏகப்பட்ட இடத்துல வாங்கக்கூடிய காசை அப்படியே கடன் கட்டக்கூடிய சூழ்நிலை. எத்தனையோ அரசு வேலை செய்யக்கூடிய ஊழியர்கள் கூட இன்னும் வட்டி கட்டிக்கிட்டு கடனை கட்டிக்கிட்டு ஏடிஎம் அடகு வச்சு பிழைப்பு நடத்தி கொண்டிருக்கக்கூடிய ஒரு தரித்திரமான வாழ்வுல கூட எத்தனையோ குடும்பங்கள் கடன் கடன் கடை என்று வாழக்கூடிய ஒரு அவல நிலையை நம்ம அன்றாட சூழ்நிலை பார்த்து கொண்டுதான் இருக்கிறோம். இந்த நிலையெல்லாம் எப்போது மாறும்? இந்த சூழ்நிலையெல்லாம் எப்போது மாறும்?
நானும் இந்த சமுதாயத்தில் ஒரு மனிதனாக, நேசிக்கப்படக்கூடிய நபராக, மற்றவர்களுக்கு உதவி செய்யக்கூடிய நபராக, மற்றவர்களுக்கு வழிகாட்டக்கூடிய நபராக நான் எப்போது வாழ்வேன், எப்போது ஒளியின் மக்களாய் வாழ்வேன் என்று துடித்துக் கொண்டிருக்கக்கூடிய எத்தனையோ குடும்பங்கள். இன்று பள்ளியில் படிக்கக்கூடிய எத்தனையோ மாணவ மாணவிகள் கூட இந்த மது பழக்கத்திற்கும் அல்லது வேறு ஏதாவது பொருட்களுக்கும் அடிமையாய் கிடக்கக்கூடிய ஒரு அவல நிலை மாற வேண்டும், மாற்ற வேண்டும். பெற்றோர்கள் இன்னும் விழிப்போடு இருக்க வேண்டும் என்ற சிந்தனையோடு இதோ ஏரோதை போல அல்லாமல் திருமுழுக்கு யோவானைப் போல என் நிலையில் இருந்தாலும், என்ன கஷ்டம் இருந்தாலும், என்ன துன்பம் இருந்தாலும் உண்மைக்கும் நேர்மைக்கும் நான் சான்று பகர்வேன், குரல் கொடுப்பேன் என்ற சிந்தனையோடு ஜெபிப்போமா? பரலோக தந்தையே இறைவா, இன்று இந்த மாதத்துடைய முதல் வெள்ளிக்கிழமை உடைய பாதத்தில் எங்கள் குடும்பத்தில் யாரெல்லாம் குடிக்கின்றார்களோ அல்லது வேறு ஏதாவது கெட்ட பழக்க வழக்கத்திற்கு அல்லது ஏதோ ஒரு பொருளுக்கு அடிக்ட் ஆகியிருக்காங்களோ அவர்களுக்காக நாங்கள் ஜெபிக்கிறோம் தகப்பனே. அவர்களுக்கெல்லாம் நீர் விடுதலை கொடுத்து புதிய வாழ்வை கொடுத்து ஆசீர்வாதத்தால் வல்லமையால் நிரப்பும்படி, நல்லதே நடக்க, நல்லதே நினைக்க, இன்னும் எத்தனையோ தீய சக்திகளிலிருந்து தீய நாட்டங்களிலிருந்து விடுதலை பெறக்கூடிய அந்த மனமாற்றத்தை எங்கள் குடும்பத்தார் கொடுத்து வழி நடத்தும்படி எங்கள் ஆண்டவராய் இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் ஜெபிக்கிறோம் நல்ல பிதாவே, ஆமென்.